இன்றைக்கு நான் கதைக்க போகிற இந்த விஷயம் வந்து பெரும்பான்மையான ஆட்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாத ஒரு விஷயம்தான். யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா இந்த ஆபிரிக்க பெரும் நத்தைகளை பற்றி? இது 2024 கடைசி காலங்களில் இருந்த மழை மற்றும் சீதோஷ்ண நிலை காரணமாக இப்போ வடக்க நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில் இது என்ன இந்த ஆபிரிக்க நத்தை, இது என்ன செய்ய போகுது, என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது, இதுன்ற பரவலை நாங்கள் தடுக்காம விட்டுட்டோம்னு சொன்னால் இது எந்த அளவில் அழிவை ஏற்படுத்த போகுது என்றதை பற்றின ஒரு விரிவான காணொலியாக தான் இது இருக்க போகுது. நான் kajanthini. சாதாரணமாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த ஊர் நத்தைகள் என்று சொல்லப்படுற நத்தைகள் வந்து பெரும்பாலுமே இந்த ஈரலிப்பான நேரங்களில், அதுவும் கூடுதலாக இந்த மழை காலங்களில் தான் அதுன்ற இனத்தை பெருக்கி அவைகள் வந்து வேகமாக பரவுகின்றது. ஆனால் இந்த ஆபிரிக்கன் நத்தை என்று சொல்லப்படுகின்ற அந்த குறிப்பிட்ட வகை நத்தை வந்து ஆபிரிக்காவிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட ஒன்று. ஆபிரிக்காவிலிருந்து சில தாவரங்கள், உற்பத்தி பொருட்கள் என்பன இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படக்குள்ள தவறுதலாக ஆபிரிக்காவிலிருந்து இலங்கைக்கு வந்த ஒரு உயிரினமாக தான் இந்த ஆபிரிக்கன் ஜெயண்ட் ஸ்னெயில் என்று சொல்லப்படுகின்ற இந்த கரட்டுக்கட்டான் நத்தைகள் வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த கடந்த காலத்தில் நடந்த பருவகால மாற்றங்களையும் அதோடு நடந்த மழை வீழ்ச்சியாலையும் இலங்கைன்ற வடபகுதிகளில் இருக்கிற சீதோஷ்ண நிலைகளாலையும் இந்த குறிப்பிட்ட கரட்டுக்கட்டான் என்று சொல்லப்படுகின்ற ஜெயண்ட் ஸ்னெயில்ஸுக்கு சாதகமாக இருக்கிறபடியினால அவைகள எண்ணிக்கை இந்த குறிப்பிட்ட ஒரு சிறிய காலத்துல பல மடங்கு அதிகரிச்சிருக்குது. சாதாரணமாக எங்களுக்கு தெரியும், இந்த ஊர் நத்தைகள் என்று சொல்லப்படுற நத்தைகள் கிட்டத்தட்ட எங்களோட உள்ளங்கையை விட சின்னனா தான் இருக்கும். இந்த ஆப்பிரிக்கன் நத்தை என்று சொல்லப்படுகின்ற நத்தைகள் கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டர். குறிப்பா நாங்க பார்த்தோம்னு சொன்னா எங்களோட உள்ளங்கையை விடவே அவை நீளமா வளரக்கூடியதாகவும் இருக்குது. அதே போல கிட்டத்தட்ட 1/4 கிலோ வரைக்குமே அதன் நிறை வந்து அதிகரிக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. இந்த குறிப்பிட்ட நத்தைகள் வாழ்றதுக்கு தேவையான ஈரமான மற்றும் உஷ்ணமான காலநிலை வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் இருக்கிறதால இந்த நத்தைகள் வந்து இப்போ வடபகுதியை நோக்கி நகர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில ஏன் இந்த நத்தையை பற்றி நான் இப்போ கதைக்கோணும் என்று சொல்லி ஒரு கேள்வி வரும். இந்த குறிப்பிட்ட நத்தைகள் வந்து தாவர உண்ணியா தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பா நல்லா வளர்ந்த தாவரங்களை விட்டு இப்பதான் வளர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த சிறிய பயிர்களை தான் அதிக அளவுல போய் தாக்குதுன்னு சொல்லி பார்க்க அந்த தாவர பயிர்களை தான் தங்களோட ஒரு பிரதான உணவாகவே அது உட்கொள்ளுது என்றபடியினால ஏதாவது விவசாய நிலங்கள்ல நாங்கள் ஏதாவது பயிரிட்டு பயிர்கள் வளைஞ்சு வருது என்று சொல்ற காலகட்டத்துல இந்த நத்தைகள் வந்து அந்த பயிர்களை முற்று முழுசா சாப்பிட்றதுக்குரிய ஒரு அச்சமும் இருக்குது. விவசாயிகள் தான் இந்த நத்தை தொடர்பாக அதிக அளவில் விழிப்புணர்வோட இருக்கணும். ஏன்னு சொன்னா தாவரங்களை மட்டும் இல்லாம மண்ணுண்ட வளத்தையுமே இந்த நத்தைகள் பாதிக்க போகுது. அதோட இந்த குறிப்பிட்ட நத்தைகள் ஒரு வேளை உணவா எடுத்துக்கொள்கின்ற அந்த தாவரங்களோட எண்ணிக்கையுமே அதிக அளவில் இருக்கிறதால இதுண்ட எண்ணிக்கை கூட கூட விவசாயிகளோட நிலத்துல இருக்கிற தாவர பயிர்களை தான் அவை உண்ண போகுது. வடபகுதியில இருக்கிற விவசாயிகள் இதால பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்க போயினம். இந்த ஆப்பிரிக்கன் நத்தைகள் வந்து விவசாய நிலங்கள்ல இருக்கிற பெரும்பான்மையான பயிர்களை தங்களுக்கு உணவா எடுத்துக்கொள்றதால இலங்கையில பூர்வீகமா சில ஊர் நத்தைகள் இருக்குதானே, அந்த நத்தைகளுக்கு கூட உணவு கிடைக்காம போறதால அந்த குறிப்பிட்ட இலங்கையில இருக்கிற நத்தை இனங்களுமே வருங்காலத்துல இல்லாம போறதுக்குரிய வாய்ப்புகளுமே இருக்குது. அதோட இந்த நத்தைகள் வந்து பயிர்களுக்கு மட்டும்தான் தீங்கை ஏற்படுத்துதான்னு சொல்லி பார்க்கக்குள்ள இல்ல, இந்த கடந்த காலத்துல பெய்த மழைகளால எலிக்காய்ச்சல் பரவி இருக்கும், அதை நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இந்த நத்தையுமே ஒரு மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு நோயை பரப்புற தன்மையை கொண்டிருக்கு. ரெட் லங்வோம் டிசீஸ் என்று சொல்லப்படுகின்ற குறிப்பிட்ட நோயை மக்களுக்கு கடத்துற ஒரு காவியாக கூட இந்த ஆப்பிரிக்கன் நத்தைகள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கு. இந்த குறிப்பிட்ட டிசீஸ் வந்து மக்களுக்கு கடத்தப்படுமா இருந்ததுன்னு சொன்னா மூளையில மெனிஞ்சைட்டிஸ் சொல்லப்படுகின்ற, அதாவது மூளை காய்ச்சல் வர்றதுக்குரிய வாய்ப்புகளுமே இருக்குது. இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் இந்த நத்தை வந்து பரவினா என்ன மாதிரியான பிரச்சனைகள் விவசாயிகளுக்கு, அதோட விவசாய நிலங்களுக்கு, மக்களுக்கு ஏற்படும்ன்றதை பற்றி இப்ப நாங்க விளங்கி கொண்டுட்டோம். அதோட இந்த நத்தையை வந்து நாங்க எப்படி கட்டுப்படுத்தலாம் என்று சொல்லி பார்க்கக்குள்ள சாதாரணமா நாங்க கைகளால் அந்த நத்தைகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துக்கொண்டு போய் கூட வீசலாம். ஆனா அப்படி வீசைக்குள்ள ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த நத்தை இலகுவா பரவலடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றபடினால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த நத்தைகளை கொண்டு போறதை நாங்க முற்று முழுசா தவிர்க்கணும். கையால அகற்றினா உடனடியா அந்த நத்தைகளை வந்து இல்லாம அழிக்கணும். சாதாரணமா இந்த நத்தைகள் வந்து மழை காலங்கள்ல காலமையும் பின்னேரங்கள்லையுமே அவையின் நடமாட்டத்தை எங்களால் இலகுவா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஆப்பிரிக்க நத்தைகளை கட்டுப்படுத்த வேணும்னு சொன்னா நீங்க ரசாயன மருந்துகளையும் பாவிக்கலாம், இல்லாட்டிக்கு இயற்கை மருந்துகளையுமே பாவிக்கலாம். இதன் கட்டுப்பாடு வந்து கட்டுப்படுத்த முடியாம இருக்கு என்று சொல்லப்படுகின்ற நேரத்துல நீங்க ரசாயன மருந்துகளை பாவிக்கிறது நல்ல. மெட்டல்டிஹைட் அல்லது ஃபெரிக் பாஸ்பேட்டை நீங்க இதுக்கு பாவிச்சு கொள்ளலாம். அப்படி இல்லை ஓரளவு கட்டுப்படுத்தக்கூடிய அளவில் தான் இவற்றை பரம்பல் இருக்குது என்று சொல்லிக்கல நீங்க உப்பு அல்லாட்டிக்கு இஞ்சி கரைசல்களை கூட தெளிச்சு இந்த ஆப்பிரிக்க நத்தைகளோட பரவலை கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு இதுகளை செய்யறதுல ஏதாவது தயக்கங்கள் இருக்குமா இருந்ததுன்னா கட்டாயம் உங்களோட விவசாய திணைக்களத்தோட தொடர்பு கொள்ளுங்கோ. அப்படியும் இல்லைன்னு சொன்னா இந்த ஆப்பிரிக்கன் நத்தைகள் வந்து எந்த இடத்துல அதிக அளவில் பரம்பி இருக்கோ அந்த நிலப்பகுதிகளை சுற்றி குறிப்பிட்ட காலத்துக்கு பயிர்கள் எதையுமே பயிரிடாம இருந்து அதுக்குரிய உணவுகளை நாங்க வழங்காம விட்டோம் என்று சொன்னா கூட அது அழியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது பொதுவாகவே சாத்தியத்தன்மை குறைஞ்ச என்றபடினால இந்த ஆப்பிரிக்க நத்தைகளை கட்டுப்படுத்துறதுக்கு கட்டாயமா பூச்சி மருந்துகளோட உதவியை தான் நாங்க நாட வேண்டி இருக்கும். பொதுவா இதை பற்றி பெரும்பான்மையான மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் இப்ப வரைக்குமே விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறபடினால இது அதிக அளவுல பரவுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கட்டாயமா தேவை இருக்கிறாக்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கோ. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு ஆள் இந்த தோட்டத்திலேயோ அல்லது விவசாய நிலங்கள்லயோ இந்த ஆபிரிக்க நத்தைகளை நீங்கள் காண்பீர்களாக இருந்தால் கட்டாயம் அவர்களுக்கு இந்த செய்தியை தெரியப்படுத்துங்கோ. விரைந்த அளவில் இந்த ஆபிரிக்க நத்தைகளை வந்து நாங்கள் அதன் பரவலை தடுக்கணும் என்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த காணொளி யார் யாருக்கு பயனுள்ளதாக இருக்குமோ அவர்களுக்கு இந்த காணொலியை கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினதான் இந்த காணொளி. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலையுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு காணொலியையுமே தவறாமல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.